வணக்கம் என் அன்பின் இனிய தமிழ் மக்களை. இது அந்தமான் போர்ட் பிளேயரு. செம்ம வெயில். சரி, காந்தி பூங்கான்னு ஒரு பூங்கா இருக்குது, பார்க்குன்னு இங்கே வந்தேன். நல்லா காற்று ஜிலு ஜிலுன்னு அடிக்குது. அந்த பறவையெல்லாம் கத்திக்கிட்டு கிளிகள்லாம் பறந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு ஓரளவுக்கு சத்தம் கேட்கணும்னு நினைக்கிறேன். நல்ல லொக்கேஷன். சரி, இங்கே வீடியோ போகலான்னு வந்தேன். இப்போ என்ன பண்ண பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கும், விடுதலை அப்படிங்கிற படத்தோட இதைத்தான் பார்க்க போகிறோம். நேற்று ட்ரைலரை வெளியிட்டு பரபரப்பாக இருந்துச்சு. பாட்டுகள்லாம் ஏற்கனவே நம்ம தனுஷ் அவர்கள், இளையராஜா அவர் இசையில் பாட்டெல்லாம் நல்லா மெலோடி பாட்டு மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துருச்சு. நேற்று ட்ரைலர் வெளியிட்டிருக்காங்க, ஆடியோ லான்ச் பண்ணியிருக்காங்க. மார்ச் 31ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறதுக்கு டேட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ ட்ரைலர் என்ன கண்ணோட்டத்தில் இருக்க, ட்ரைலரு ஒரு சின்ன ஒரு விமர்சனம் மாதிரி ஒரு கண்ணோட்டம் மாதிரி பார்த்துருவோம் என்ன அப்படின்னு. ஏற்கனவே பார்த்தி அப்படின்னாக்கும் பேராண்மை அப்படின்னு ஒரு படம் எடுத்தாங்க, பார்த்துருக்கலாம். ஜெயரவி அவர்கள் ஹீரோவா. அதில் என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கும், போலீஸ் என்னதான் அடிமட்டத்தில் உள்ள போலீஸ் என்னதை கஷ்டப்பட்டு இது பண்ணாலும் அது பெரிய போலீஸுக்கு தட்டிட்டு போயிடுவாங்க அந்த பேரையும் பாராட்டையும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டது. அதுக்கடுத்த வந்த பாப்பா இப்போ இடையில வந்த நம்ம விக்ரம் பிரபு அவர்கள் ஹீரோ நினச்ச டானாக்காரன் ஒருத்தன் போலீஸ் ஆகணும், எந்த அளவுக்கு கஷ்டப்படணும் வைக்கணும், எந்த அளவுக்கு எல்லா விஷயங்களையும் சந்திக்கணும் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னது டானாக்காரன். அதுக்கப்புறம் பார்த்தி அப்படின்னாக்கா இப்போ விடுதலை சூரிய அவர்கள் ஹீரோ, முக்கியமான ரோலில் நம்ம விஜய் சேதுபதி அவர்கள், முக்கியமான போலீஸ் ஆஃபீஸராக நம்ம கௌதம் மேனன் இருக்கார். வெற்றி மாறனோட இயக்கம், அவர் இயக்கம் வந்து ஒன்று ஒன்று பொக்கிஷம், பாதுகாக்க வேண்டிய பொக்கிஷம், அதை சொல்ல வேண்டியதே இல்லை. இளையராஜா அவர்கள் வந்து இசை. இப்போ ட்ரெய்லர் என்ன சொல்ல வருது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் வந்து ஒரு சில இயக்கங்கள் இருக்குது மக்களை பாதுகாக்கிறதுக்காக, புரட்சி இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இயக்கத்தை பார்த்தி அப்படின்னாக்கா டெரரிஸ்ட் அளவுக்கு கொண்டு போயிருது போல் போலீஸு, அவங்களுக்கு இவளுக்கு மோதல் ஏற்படுது வைக்கிது. இதில் இடையில பார்த்தாக்கா நம்ம போலீஸ் சின்ன சாதாரண ஒரு போலீஸ் கான்செப்டெல்லாம் நம்ம சூரிய அவர்கள் இருக்கார். அவர் நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. போலீஸ் குரூப்பில் அவங்க போலீஸ் ஆஃபீஸரே அவரை மட்டம் தட்டுறாங்க நம்ம சூரிய அவர்களை. சூரியும் பொறுத்து பொறுத்து இருக்கிறாரு. டீ வாங்கி கொடுக்குறது நம்ம எடுபிடிக்கு தான். ஒரு நல்ல விஷயங்கள் எவ்வளோ பண்ணலான்னு பார்த்தாலும் பெரிய மட்டத்தில் உள்ளதுங்க, உயர் மட்டத்தில் உள்ளதுங்க எப்பயும் போல் சாதாரணமாக எடுத்துக்கிட்டு மற்ற மட்டம் தட்டுக்கிறது வைக்கிறது, அதிகாரம் எங்கிட்ட இருக்கிறது அப்படின்ட்டு ஒரு அதிகாரத்தில் பேசுகிறது வைக்கிறது, இந்த மாதிரி நம்ம பார்க்க முடியுது. இப்போ பார்த்தி அப்படின்னாக்கா மக்களில் உள்ள அந்த புரட்சி இயக்கத்துக்கும் போலீஸ்க்கும் சண்டை நடக்குது ஆக்ரோஷமாக. அதுக்கப்புறம் பார்த்தா அப்படின்னாக்கா ஒரு சின்ன பிளாஸ்மேக் மாதிரி விரியுது. அங்கே பார்த்தா அப்படின்னாக்கா ஒரு போட்டா வரைகிறாங்க, படங்கா பார்த்தா வாத்தியார் அப்படிங்கிறாங்க. நம்ம விஜய் சேதுபதி அவர்களை காட்டுறாங்க. அவர் பார்த்தாக்கா மக்களுக்கு ஆதரவாக புரட்சி இது மாதிரி பண்ணுறாரு வைக்கிறாரு. அப்புறம் சண்டை நடக்குது, துப்பாக்கி சுடுறாங்க வைக்கிறாங்க. அதோட கட் பண்ணிவிட்டு கிளைமேக்ஸை காட்டுறாங்க ட்ரைலரில். ஒரு சுற்றி ஒரு இருண்ட ரூம்பு, அந்த ரூமுக்கு மத்தியில் வந்து நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் உட்காந்துருக்காரு. பக்கத்தில் கௌதம் மேனன் போலீஸு, சில போலீஸ்கள் இருக்காங்க. அம்போது அவர் சொல்கிறாரு, சார் உங்கள் இதில் தான் சார் மேலே கீழே அப்படிங்கிற 1008 பிரிவு இருக்குது, எங்களுக்குள்ளே அப்படி இல்லை, நாங்கள் மக்கள் எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்குறோம், ஆனால் எங்களை தீவிரவாதின்னு சொல்கிறாங்க, அப்படின்னா நீங்கள் யார் சார் அப்படின்னு சொல்லிட்டு நச்சுன்னு ஒரு டைலாக்கோட பல ட்ரைலரை முடித்தாங்க. இது என்ன சொல்ல வருதுங்கிறது புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் படத்தில் உள்ள காட்சி அமைப்புகளை பார்க்கும்போது நமக்கு எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது உண்மை சம்பவத்தை நெருக்கமாக எடுக்கப்பட்ட படம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. படம் வந்ததுக்கப்புறம் எந்த மாதிரியான விஷயங்கள் பேசும், எந்த மாதிரி கருத்துக்களை பேச வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அடுத்து படத்துக்குள்ளே யார் யாருக்கு எந்த மாதிரி இது சில விஷயங்களை பார்க்கலாம். சூரி ஹீரோ நல்லாவே அவர் ஆக்டிங் நல்லாவே இருக்குது. எனக்கு நம்ம வெற்றி மாறன் அவர்கள் வந்து சொல்லி கொடுத்து சாதாரணமாக சொல்லி கொடுத்துருக்க மாட்டார். பல வருஷமாக எடுத்துக்கிட்டு இருந்தாங்க படம். கண்டிப்பாக இது அடுத்த லெவலில் சூரியை கொண்டு போகும். அதே மாதிரி பார்த்தா அப்படின்னாக்கா நம்ம விஜய் சேதுபதி ஒரு சில சீன்கள் வந்தாலும் சரி, முக்கியமான சீனு ஒரு தலைவராக வந்தாலும் சரி அந்த இயக்கத்துக்கு நச்சுன்னு இருக்குது அவரோட ஆக்டிங்லாம். அடுத்து பார்த்தா அப்படின்னா கௌதம் மேனன் வில்லனாக காட்டுறாங்க. வில்லன் இல்லை, போலீஸ் ஆஃபீஸராக ஒரு கெத்தா ஒரு கம்பீரமாக எப்படி ஒரு போலீஸ் ஆஃபீஸ் இருக்கணும் அப்படிங்கிறத காட்டுறாங்க. அதில் நம்ம முக்கியமாக அடுத்து சொல்ல வேண்டியது எல்லாரும் மறந்துட்டாங்க தனுஷ் அவர்களை. தனுஷ் ஒரு பாட்டு பாடியிருக்காரு, அழகான ஒரு பாட்டு. அந்த பாட்டு இளையராஜா அவர்களோட கம்பேரிசன் இது மியூசிக் இதில் பண்ணது வச்சது அதெல்லாம் பார்த்தா நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஆனால் தனுஷை வந்து யாரும் இதில் யாவப்படுத்தலைன்னு நினைக்கிறேன். இந்த இதில் ஆடியோ லாஞ்சில் நல்ல அருமையான ஒரு பாட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு பாட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இளையராஜா அவர்கள் பாடியிருக்காரு, நெஞ்சி நெஞ்சி முள்ளு அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா இன்னொரு பாட்டு பாடியிருக்காரு, நம்ம வள்ளலார் அவர்களோட அருள்பெருஞ்சோதி அருள்பெருஞ்சோதின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை நம்ம இளையராஜா அவர்கள் பாடியிருக்காரு. தனுஷ் ஒரு பாட்டு, இளையராஜா அவர்கள் ரெண்டு பாட்டு. பின்னணி வந்து லேடிஸ் வாய்ஸு ரொம்ப அருமையான பாட்டு, ஒன்று லவ் சாங்ஸு. இன்னொன்று பார்த்தி அப்படின்னாக்கா இளையராஜா அவர்கள் பாடினது வந்து பரதேசிலேருந்து ஒரு படத்துலேருந்து ஒரு பாட்டு கேட்டிருப்போம், நல்லா ஒரு ஃபீலிங்கான பாட்டு. அந்த பாட்டு இதுலேயும் அதே மாதிரி டியூனில் வருது. அடுத்து வந்து ஒரு பாட்டு வருது. மூணுமே பாட்டு வந்து தனி ரகம். இளையராஜா அவர்கள் மியூசிக்கு பயங்கரமாக இருக்குது. ஒவ்வொரு இதுக்கும் எபைட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்காரு. போலீஸ் உள்ள அந்த கிராமத்துக்குள்ள இறங்குறது வைக்கிறது, மக்கள் படுற கஷ்டம், பேக்ரவுண்டு மியூசிக் எந்த அளவுக்கு அடிக்கணுமா இறங்கி அடிச்சிருக்காரு. வெற்றி மாறனை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. அவர் ஒவ்வொரு விஷயமும் பொக்கிஷமாக இருக்கும். இந்த படமும் ஒரு பொக்கிஷம் தான், அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தயாரிப்பு அப்படின்னு பார்த்தாக்கா வெளியீடு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் ரெட் சைண்டுக்கு தெரியும், எந்த படம் எடுத்தாலும் ஹிட்டு தான். அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு தான் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அந்த நேரத்தில் வந்து மிகப்பெரிய லெவலில் மக்கள் மத்தியில் கொண்டு போகும் படம் ஹிட்டு அப்படிங்கிற இதெல்லாம். ஆனால் எந்த அளவுக்கு கருத்து இதில் மக்களை சென்றடையும் அப்படிங்கிறத பார்க்கணும். எனக்கு நம்ம வெற்றி மாறணும், இது வந்து வெற்றி அடைஞ்சிரும், கருத்துங்கிறது ஈஸியாக போயிடும். ஆனால் இந்த இதில் வந்து என்ன டார்கெட் பண்ணியிருக்காங்க, மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு ஒரு புரட்சி ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம், பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதெல்லாம் இருக்குது. ஒரு வித்தியாசமாக ஏதாச்சும் கலவரம் கலவரம் ஏற்படலையா வைக்கலையா, ஒரு ட்விஸ்ட் வேணுமே, ஏன்னா நம்மளுக்கு அதுதான் தேவைப்படும். என்னையா சுவராஜ்யம்லாம் போகுதியா நீ சொன்ன விஷயம் அப்படின்னா, நேற்று ஆடியோ லாஞ்சில் பார்த்துட்டு அப்படின்னாக்கா இளையராஜா அவர்களை வந்து பேப்பர்காரர்களுக்கு வந்து ஏதாச்சும் முன்ன பின்ன எதையாச்சும் போடணும் வைக்கணும், ஏதாவது வித்தியாசமாக போட்டால் தான் பேப்பர் விற்கும் அப்படிங்கிறனால நேற்று இளையராஜா அவர்கள் கூட்டத்தை பார்த்து அந்த கூட்டத்தில் கொஞ்சம் கத்தாதிய கத்தாதின்னு சொல்லியிருக்காரு. உடனே நியூஸ் வந்துருச்சு. என்ன நியூஸு? இளையராஜா அவர்கள் அந்த கூட்டத்தில் கோவப்பட்டார் அப்படின்னு. உடனே பார்த்தா கீழே உள்ள கமாண்ட் போகிறேன், இந்த ஆள் திருந்த மாட்டான்டா வைக்க மாட்டான்டா.
கருவம் கிருவம் அப்படின்னு. ஆனால் நடந்தது அந்த இது எது. ஆனால் அவர் கோவப்படலை. கூட்டம் தேவையில்லாமல் கத்திக்கு இருந்துச்சு, நான் பேசுகிறேன்ப்பா கொஞ்சம் அமைதியாக இருங்கப்பான்னு ஒரு வார்த்தை தான் சொன்னார். உடனே அதை வச்சுக்கிட்டு அவர் எப்பயும் போல் கோவப்படுறாரு, வயசாகி போச்சு அப்படிங்கிற மாதிரி பேப்பர்லாம் போட்டால் சில பேர் கத்துனேன் கத்துனேன், அது எப்பயும் போல் உள்ளது. ஏதாச்சும் படம் ஓடுறதுக்கு ஏதாச்சும் பண்ணுவாங்க, வைப்பாங்க. பேப்பர் விற்கிறதுக்கு அவங்க ஏதோ பண்ணியிருக்காங்க, அவ்வளோ படம் ஓடுறதுக்கு நம்ம ஏதாச்சும் பண்ணுவோம் பார்த்தீங்களா, ட்ரெண்டிங் மாதிரி அந்த மாதிரி அவங்க ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, படம் 31ஆந்தேதி ரிலீஸு. படம் எந்த மாதிரி மக்கள் மத்தியில் சென்றடையுது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.